வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. Group 4 பொது தமிழ்ல 51 தலைப்புல ஒரு தலைப்புக்கு வெறும் 3 பக்கம் படிச்சா போதும். ஒரு கேள்வி இதுல இருந்து தான் கேட்கறாங்க அப்படின்றதுக்கு சூப்பரான ஒரு ப்ரூஃபும் எடுத்துட்டு வந்திருக்கேன். 2022 Group 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். 10 பாட்டு 8 தொகை ஆகிய 2 தொகுதியும் அச்சிட்டு வெளியிட்டவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்கான். இதற்கு ஆன்சர் 6ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல இருக்குது, உ.வே. சாமிநாதர். அதுக்கு அடுத்ததான் இதே 2022 குரூப் 8 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். இதற்கான ஆன்சரும் 6ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்திலையும் 12ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல நூல்வேலி பகுதியிலையும் இருக்குது. ஆன்சர் உ.வே. சாமிநாதர். அதுக்கு அடுத்ததான் 2022 Group 2 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். சரியான விடையை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு 3 பாயிண்ட் கொடுத்துருக்கான். ஃபர்ஸ்ட் பாயிண்டா வந்து பாத்தீங்கன்னா உ.வே. சாவின் இயற்பெயர் வெங்கடரத்தினம், இவருடைய ஆசிரியர் வந்து மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதா வந்து பார்த்தா குறிஞ்சி பாட்டு என்னும் ஓலைச்சுவடியில் அச்சில் பதிப்பித்தார் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. மூணாவதா உவேசா மூன்றாவது தமிழ் சங்கத்தோட தலைவரா இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு ஆன்சர் 100% 6ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல இருக்குதுங்க. ஸோ இதுல வந்து இவர் மூன்றாம் தமிழ் சங்க தலைவர் கிடையாது. அப்போ 1 2 மட்டும் கரெக்டு. அதுக்கு அடுத்ததா 2019 Group 3A எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. தம் வாழ்க்கை வரலாற்றை என் சரிதம் என்ற பெயரில் ஆனந்த விகடன் இதழில் தொடர்ந்து எழுதியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கும் ஆன்சர் 6ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல இருக்குது, உ.வே. சாமிநாதர் ஐயர். அப்ப இந்த உவேசாவை பத்தி புது புக்கு பழைய புக்கு 6th இருந்து 12th வரைக்கும் புது புக்லையும் பழைய புக்லையும் எங்கெல்லாம் உவேசா இருக்காரோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு பார்க்கும்போது வெறும் 3 பக்கம் தாங்க இருக்கு. இதை நான் பிடிஎஃபாவே மாத்தி கொடுத்துருக்கேன். இதை அழகா டவுன்லோட் பண்ணி ஒரு முறை படிச்சிட்டிங்கன்னா இதுல எப்படி கேள்வி கேட்டாலும் 100% உங்களால ஆன்சர் பண்ண முடியும். இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அது இல்லை சார் என்கிட்ட வந்து டெலிகிராம் ஆப்பே இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இது நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. 2024 குரூப் 4க்கான சிலபஸ், பொது தமிழ் சிலபஸ் எடுத்துக்கிட்டா 3 பகுதியா 51 தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பா சிலபஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் மூணாவது பகுதியா பகுதி இ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் கொடுத்துருப்பான். அதில் 10வது தலைப்பு கொஞ்சம் பாருங்களேன், உ.வே. சாமிநாதர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் தேப்போ மீனாட்சி சுந்தரம், இவர் யாருன்னு பார்த்தோன்னா உவேசாவோட ஆசிரியர். இவரை பத்தி புது புக்ல எங்கேயும் கிடையாது, பழைய 12வது வகுப்புக்கு புத்தகத்தில் தான் இருக்கு. இவரை பத்தி அவ்வளோ கொஸ்டின் கேட்கறது இல்லை. அதுக்கு அடுத்ததா சி இலக்குனார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இவரை பத்தியும் அவ்வளவா பழைய புக்லையும் இல்லை, புது புக்லையும் இல்லை. அப்ப இங்க மெயினா இருக்கிறது யாருன்னு பார்த்தா உவேசா தாங்க. உவேசாவில இருந்து Group 4 எக்ஸாம்ல ரெகுலரா கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. 2022 Group 4 எக்ஸாம்ல 1, 2019 குரூப் 4ல கேட்கல, பட் 2018 குரூப் 4ல 1, 16 குரூப் 4ல 1, 14 குரூப் 4ல 1ன்னு கடந்த 10 வருஷமா ஒரே ஒரு எக்ஸாம்ல தான் கேட்கல. மீதி எல்லா எக்ஸாம்லையும் உவேசாவை பத்தி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கடைசியா 2022 குரூப் 2ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், குரூப் 8ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இதெல்லாம் லேட்டஸ்ட் கொஷின், ஆனா பழைய புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு ப்ரூஃபே நான் இன்ட்ரோல சொல்லிட்டேன். சூப்பர் இல்லையா? சரிப்பா, இந்த உவேசா எங்க இருக்காருன்னு கேட்டா மெயினா 6ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல தமிழ் தாத்தா உவேசா அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்குங்க. இதை நீங்க படிச்சாவே போதும். இங்க பாருங்க, அதுல இருக்கிறத ரெண்டே ரெண்டு பக்கத்துல ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இது அழகா ஒரு முறை படிச்சுங்க. இங்க பாருங்க, இதுல கூட கேட்டிருப்பான், 10 பாட்டு 8 தொகையை பதிப்பித்தவர் யாருன்னு அப்படியே நான் 2022 குரூப் 4ல கேட்டிருப்பான். உவேசா பதிப்பித்த நூல் வந்து லிஸ்டே கொடுத்துருக்காங்க, மொத்தம் 15 இருக்கு. அதுல மொதல் 2 தான் கொஷினா கேட்டிருக்காங்க. சூப்பர்பா. அதை முடிச்ச உடனே 6th இருந்து 12th வரைக்கும் புதிய புக்ல எங்கெல்லாம் உவேசா பத்தி இருக்குதோ அதெல்லாம் தேடி தேடி அவர் மாதிரியே நம்மளும் தேடி தேடி நோட்ஸ் எடுத்திருக்கோம். இங்க கொஞ்சம் பாருங்களேன், 7ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல உவேசா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருப்பான், அதை கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் 9ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல தமிழ் விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தை 1930ஆம் ஆண்டு முதல் முதல்ல பதிப்பித்தவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இது உவேசா. இது வந்து நூல்வேலி பகுதியில் இருக்கும் தமிழ் விடு தூது, சரிங்களா? அதுக்கப்புறம் புறநானூறு உவேசா அச்சிட்டு பதிப்பித்த ஆண்டு என்னன்னு கேட்டிருப்பாங்க. 12ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல அதையும் ஒரு லைன் கொடுத்துட்டோம், ஏன்னா இதெல்லாம் கொஸ்டினா கேட்பாங்க, சரிங்களா? 11ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல இருக்கு, அதையும் கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்ததா 12ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல பண்டைய கால பள்ளிக்கூடங்கள் அப்படின்ற ஒரு சாப்டர் இருக்கும். இந்த சாப்டருக்குள்ள லாஸ்ட் எண்டில் நூல்வேலியில் உவேசா பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிறத அப்படியே பாயிண்ட் பை பாயிண்ட்டாக கொடுத்துட்டேங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதை பற்றி வேறு எதுவுமே இல்லை, ஜஸ்ட்டு 3 பக்கம்தான். இதை படிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? உக்காந்து படித்தா ஒரு 10 நிமிஷத்துல இருந்து 1 மணி நேரத்தில் முடிச்சலாம். எழுதியே வச்சிடலாம், அழகாக எழுதி வச்சிருங்க. ஒரு டாபிக் க்ளோஸு. நம்ம சிலபஸில் மொத்தம் 51 தலைப்பு, அதில் ஒரு டாபிக் கம்ப்ளீட்டட். சூப்பருங்க. நான் என்ன பண்ணிட்டேன், பழைய புத்தகத்தில் மட்டும் ஒரு 30 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கேன். அதே மாதிரி புது புக்கில் 6th 12th வரைக்கும் எங்கெல்லாம் இருக்கோ அதை ஒருங்கிணைச்சு ஒரு 10க்கு மேற்பட்ட கேள்விகள் டெஸ்ட்டாக வைக்க போகிறேன். இதெல்லாம் வந்து டெலிகிராம் குரூப்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும், நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துங்க. ஸோ ஒரு முறை படிச்சுட்டு அந்த டெஸ்ட் எழுதினாவே போதும், இதோட ரிவிஷனுக்கு பார்த்துக்கலாம். சூப்பருங்களா? ரைட். அது கீழே எங்க பாருங்க, 2016 Group 4 question, 2018 Group 4 question, 2022 Group 4 question. கொஞ்சம் கொஷின் பேப்பரையும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பர்ப்பா. இந்த நோட்ஸை படிச்சிடுறேன், எப்படி இதை டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நம்ம டெய்லியுமே புது தமிழ் ஜிகே மேக்ஸ்ன்னு வளைச்சு வளைச்சு எல்லா டெஸ்ட்டும் வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும், மறக்காம எல்லா டெஸ்ட்டும் எழுதி பாருங்க. அப்படியே வந்து PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், PDF. இந்த PDF click பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காதுங்க, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைமரோட 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். இது மின்னல் வேக கணித்தோட, அதாவது மின்னல் வேக வழிகாட்டி அப்படின்னு நம்ம நோட்ஸ் போட்டிருக்கோம். அதில் தமிழில் 3வது நோட்ஸ் வந்தாச்சுங்க. ஃபர்ஸ்ட் நோட்ஸ் வந்து மகளிர் சிறப்பு கொடுத்துருந்தோம். செகண்ட் நோட்ஸ் வந்து 10th new புக்கில் நூல்வேலி மட்டும் தேர்ந்தெடுத்து கொடுத்துருந்தோம். இப்போ உவேசாவை கொடுத்துருக்கோம். இந்த மகளிர் சிறப்புல 3 கேள்வி வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி செகண்ட் நோட்ஸாக நூல்வேலி சொன்ன இல்லையா, அதில் 5லேருந்து 7 கேள்விகள் கேட்குறாங்க. அதுக்கடுத்தது இதில் ஒரு கேள்வி கேட்குறாங்க. அடடே, 9 மார்க் ரெடி ஆகிட்டோம். இன்னும் 99 மார்க் தான், சாரி 91 மார்க் தான். அதையும் கடற்கடன்னு ரெடி பண்ணிடுவோம். கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.